நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு நேரா விஜயோட வீட்டுக்கு மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லிகிட்ட இந்த மாதிரி தான் வெண்பா வேணும், அது மட்டும் இல்லாம வெண்பாவை வந்து இப்போ என்ன இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நீங்க இருந்துட்டு இருக்காத, நீ முதல்ல அண்ணன் வேணும், தம்பி வேணும், தங்கச்சி வேணும், அண்ணி வேணும், அண்ணி பையன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்ச அப்படின்னு வையேன், உடனடியா இங்கிருந்து கிளம்பு, என் கூட இப்பவே கிளம்பி வா, நம்ம ஏதாச்சும் ஒரு மூலையில, அதாவது நமக்குன்னு இந்த உலகத்துல வந்து போயினா ஒரு இடம் இல்லாம வந்து போயிடாது, என் கூட வா, நம்ம எல்லாருமே வந்து போயினா வேற எங்கேயாச்சும் போய் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனா கடைசியில நம்ம மல்லி இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, நான் வந்து போயினா எந்த ஒரு தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே சமயம் நான் வந்து போயினா எனக்கு இருக்கிற இந்த வேலையை நான் என்னால முடிச்சுட்டு தான் வர முடியும், இல்ல என்னை வந்து போயினா சென்ட்ரல்லே வர சொல்றீங்க அப்படின்னா என்னால சத்தியமா வந்து போயினா வர முடியாதுன்னு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து போயினா இப்போ மல்லி இருந்துட்டு பயங்கர தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது மல்லி இருந்துட்டு விஜய் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நான் எந்த வகையில உங்களுக்கு மனுஷியா தெரியாம போயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா விஜய் இருந்துட்டு இந்த ரஞ்சிதம் பண்ற ஒவ்வொரு செயல்லையுமே வந்து போயினா அடுத்தடுத்த வந்து போயினா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அந்த கோவத்தோட உச்சக்கட்டம் தான் வந்து போயினா மிகப்பெரிய பிரச்சனையா மாறுச்சு. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க மல்லியோட அண்ணன் வந்து போயினா இங்க மாசம் என்ட்ரி கொடுத்து வந்துருமா, நம்ம போய் வந்து போயினா எங்கேயாச்சும் வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம மல்லியால இங்கிருந்து வர முடியல. ஏன்னா அவங்க ஒரு கட்டாயத்தின் பேர்ல தான் இங்க இருந்துட்டு இருக்காங்க. நம்ம வெண்பாவோட மனசை மாத்தணும், வெண்பா வந்து போயினா அம்மா சித்தி அப்படின்ற உறவை விட்டுட்டு தனக்கு வந்து போயினா டாடா மட்டுமே போதும், வேற யாருமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா சொல்லணும். அதை சொல்ல வைக்கிறதுக்காக தான் கொஞ்ச நாள் டைம் கேட்டிருந்தாங்க. ஆனா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து வீட்டை விட்டு வெளியே வந்ததுனால நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு வா போயிடலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடும்போது இல்லை என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து இப்போ என்ன இப்போ வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் நீ மட்டும் இப்போ வரல அப்படின்னா நீ உன் அண்ணனையே மறக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அண்ணன் நான் வந்து இப்போ என்னோட வேலையை நான் முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மல்லி இவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டி இருக்கிறதுக்கான காரணமே அவங்க தான். அதாவது அவங்க அண்ணனையும் அவங்க தம்பி தங்கச்சி இவங்க எல்லாரையுமே வந்து போயினா அந்த தெருக்கிட்ட இருந்து காப்பாற்றணும், 20 லட்ச ரூபாய்க்காக தான் வந்து போயினா நம்ம மல்லி இப்படி மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது தெரியாம அவங்க அண்ணன் இருந்துட்டு அவ்வளோ கோவத்துல வந்து போயினா இது எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்காரு. ஆனா அதே சமயம் நம்ம மல்லி இருந்துட்டு என்ன நடந்தாலும் சரி நான் என்னோட வேலையை முடிக்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. ஆனா அவங்க அண்ணன் இருந்துட்டு நீ இப்பவே வந்தா மட்டும்தான் உனக்கு அண்ணன் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம தம்பி தங்கச்சி அண்ணி அண்ணன் பையன் இப்படி எல்லாருமே வந்து போயினா இருப்போம், இல்லை அப்படின்னா உனக்கு யாருமே இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. நம்ம மல்லிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா இப்போ நமக்கு வந்து போயினா அண்ணனும் வேணும், அண்ணன் அதாவது தம்பி தங்கச்சி இவங்க எல்லாருமே வேணும். ஆனா அதே சமயம் வந்து போயினா இப்போ நமக்கு இருக்கிற வேலையையும் முடிச்சுட்டு போணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.